வானம் பேசும் பேச்சு துளியாய் வெளியாகும், வானவில்லின் பேச்சு நிறமாய் வெளியாகும். உண்மை ஊமையானால் கண்ணீர் மொழியாகும்.
Hi friends, அனைவருக்கும் என் மதிய வணக்கம். இது என்ன வீடியோ அப்படின்னா, இது கொட்டாப்புட்டி அப்படின்னு ஒன்று கேள்விப்பட்டிருக்கீங்களா? நானே இந்த பேரை சொல்லி பல வருஷம் ஆகுது. கொட்டாப்புட்டி அப்படின்னா அது ஒரு மாதிரியான கிராஃப்ட்னு வச்சுக்கோங்களேன். இப்போ பசங்களுக்கெல்லாம் நிறைய ஸ்கூலில் கிராஃப்ட்லாம் செஞ்சிட சொல்கிறாங்களா, அந்த மாதிரி அப்போ சொப்பு ஜாமான் வச்சு விளாடுவோம்ல, அப்போ செய்கிற ஒரு கிராஃப்ட்டு இது. வந்து நிறைய பேர் இப்போ உள்ளவங்களாம் நிறைய பேர் பிஸ்னஸாகவும் இதை பண்ணிக்கிட்டு இருக்காங்க. எனக்கு தெரிஞ்சு எங்கள் அம்மா அப்போல்லாம் வந்து கோலமாவை கொட்டி வச்சுக்கிறதுக்காக இதை செய்வாங்க. அந்த ஒரு விஷயத்தை இப்போ வந்து உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும் சில பேருக்கு. அதை நான் செஞ்சு காட்டுறேன். உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்துச்சுன்னா நீங்களும் ட்ரை பண்ணி பசங்களுக்கும் கொடுக்கலாம், இல்லை நீங்களும் ஏதாவது பிஸ்னஸ் பண்ணி சேல்ஸ் பண்ணலாம், எப்படி வேணால் வச்சுக்கலாம். அதுக்கு முக்கியமாக தேவை வந்து பேப்பர், அதாவது பழைய paper, news paper, book, note அதெல்லாம் எடைக்கு போடாமல் அதெல்லாம் எடுத்து வச்சுருந்து அழகாக இதை ஊற வச்சு செஞ்சால் சூப்பராக இருக்கும். அதுக்கு வந்து நான் கொஞ்சம் புக்கெல்லாம் எடுத்துகிட்டு வந்திருக்கேன். புக்கு இல்லை, நோட்டு, எழுதின நோட்டு. அப்புறம் வந்து இந்த பேப்பரை வந்து நான் நேற்று எடுத்து வச்சுருந்தேன். அது மழையில் நனைஞ்சு இந்த ஒரு கலராக போயிடுச்சு. இந்த பேப்பர் நியூஸ் பேப்பர் இருந்தாலும் வெறும் நியூஸ் பேப்பராகவும் எடுத்துருக்கலாம். அப்படி எழுதியிருக்கோம்ல நோட்டு, அந்த மாதிரி நோட்டாக இருந்தாலும் எடுத்துக்கலாம். இதோ பாருங்க, நான் வந்து காவியா நோட்டு, மணி நோட்டு, குட்டிமா நோட்டு, தம்பி நோட்டு, எல்லார் நோட்டையும் வச்சுக்கோம். இதுக்கு வந்து நம்மளுக்கு வந்து இந்த அட்டைங்கிறது தேவைப்படாது. வெறும் இந்த பேப்பர் இருக்கு இல்லையா, அது மட்டும்தான்.
பின்னு முக்கியமாக எடுத்து வரணும்.
ஆமாம், இல்லை வேணாம், நம்ம வேணால் அதை போட்டு பிசைஞ்சிக்கலாம்.
பின்னு முக்கியமாக எடுத்து வரணும்.
இல்லை பின்னு இருந்ததுன்னா இதே வெயில் எப்படி தெரியுமா வெயில் அடிக்குது, இந்த மழையும் இல்லாமல் வெயிலும் இல்லாமல் அது ஒரு வெயில் அடிக்கும்ல, அந்த கொளுத்து கொளுத்துது என்னால் என் கண்ணு ரெண்டையும் முழிச்சே பார்க்க முடியல.
பூ வைக்கணும்.
எங்கே போய் ஒதுங்கிறதுக்குமே நிழல் இல்லை, வெறும் மழை ரெண்டு நாளாக. இந்த மாதிரி இந்த பேப்பரெல்லாம் இந்த பின்னு இல்லாமல் எடுத்து வச்சுக்கணும். இது வந்து இதுக்கு வந்து ரொம்ப பொறுமையாக எடுக்கணும். அதனால் இந்த வெயிலில் என்னால் கருக முடியாது. எப்படியோ தூக்கிட்டு அந்த கொட்டா பக்கம் இல்லைன்னா குட்டை பக்கம் எங்கேயாவது போவோம். முக்கியமாக தேவைப்படுற விஷயம் வந்து வெந்தயம். நான் நூறுக்கும் மேலே தான் ஊற வச்சுருப்பேன். அவசரத்தில் ஆர்வ கோளாறுல ராத்திரி தான் ஊற வச்சேன். இவ்வளோ எடுத்து ஊற வச்சா அது பார்க்கவும் இவ்வளோ வந்துருச்சு. அது நான் இதை செய்யணும் அப்படின்னா மொதல் நாள் நைட்டே ஊற வச்சிங்கன்னா தான் உங்களுக்கு அரைக்கும் போது அது சூப்பராக இருக்கும். இந்த மாதிரி யாராவது செஞ்சுருக்கீங்க, எங்கள் அம்மாவும் செஞ்சுருக்காங்க சிஸ்டர் அப்படின்னா கமெண்ட்டில் மறக்காமல் சொல்லுங்கள். என் பிள்ளைங்கள்லாம் இதை பார்த்ததில்ல, அம்மா எப்படியாப்பட்ட திறமைசாலி அப்படின்னு பசங்களுக்கு நிரூபிக்கிற தருணம் இது. அதனால் எங்கே போகிறதுன்னு தான் எனக்கு தெரியல. எல்லா இடமும் சேரும் சகதியுமா. இப்படி உக்காந்துக்குமா உட்காந்துக்கிறோம். தூக்கிட்டு போனால் மேலே போகணும். அதுக்கு வந்து ஃபஸ்ட்டு இப்படி ஒரு அகண்ட பாத்திரம், நல்ல பாத்திரமாக எடுத்துக்கிட்டு வாங்க வாங்க, இதெல்லாம் கிழிச்சு போடுங்க. இரு இரு இரு, அவசரம் அவசரம். பத்தியா பத்தியா இந்த மாதிரிலாம் அப்போ தர்ஷன் கிடையாது விளையாட்டுக்கு.
நாங்கள் விளாட்டோம் இந்த மாதிரி.
இந்த இப்போ தண்ணியில்
இதை வந்து சும்மா தம்பி இந்த பின்னை எடுத்து போடணும். இந்த மாதிரி சும்மா இப்படி ஆ ஆமாம் தண்ணியில் ஊற வச்சு போடு.
தண்ணியில் ஒரு அம்மா தண்ணியில் உரைச்சி பண்ணுமா?
இந்த பின்னை வந்து அடடடடா.
தண்ணியில் உரைச்சி பால் பண்ணுமா?
இந்த பின்னை வந்து இப்படி எடுத்துட்டு இதை வந்து நம்ம பீஸ் பீஸாக அந்த அணில்கிட்டலாம் பேப்பர் வச்ச முயல்கிட்டலாம் பேப்பர் கொடுத்தா எலியெல்லாம் கிழிச்சு வைக்கும் பாருங்க மூளையில், அந்த மாதிரி கிழிக்கணும். தம்பியே தம்பியே அந்த பின்னை மட்டும் தனியாக எடு தம்பி.
இங்க இருங்க.
அவ்வளோதான், எல்லா பேப்பரையும் கிழிச்சாச்சு. இது ஒரு வேலைக்கு ரெண்டு வேலை. ஏம்மா இதெல்லாம் போட்டது?
அண்ணா
அப்படியே இதெல்லாம் போட்டு திரும்பி அப்படியே பீஸ் பீஸாக, ஏன்னா நம்ம குட்டி குட்டியாக கிழிச்சாதான் சீக்கிரமாக ஊறும். நம்ம அவசரத்துக்குலாம் பெருசாக போட்டால் ஊறாது.
இந்த மாதிரியா?
இப்போ குட்டியாக கிழிக்கணும். இதோ பாரு, அவ்வளோதான். சரிங்க தர்மகர்த்தா பிடிங்க. அடுத்து மாமியார். வாய்ப்பு இல்லை. நிறைய பேர் இந்த குட்டி பாப்பாலாம் எங்கன்னு கேட்குறீங்க. குட்டி பாப்பாலாம் வந்து வேடந்தாங்கல் பறவையாக தான் சொல்லியிருக்கேன்னா, அப்பப்போ சீசன் பறவை அவங்களாம் அப்பப்போ வருவாங்க, அப்பப்போ அவங்க அம்மா வீட்டுக்கு போயிடுவாங்க. மற்றபடி காவியா மணிலாம் வந்து நம்ம வீட்டில் தான் இருப்பாங்க. கா மணி வந்து காலேஜ் போயிட்டாரு. காவியாவுக்கு வந்து இந்த டென் டேஸ் லீவ் விட்டுருக்காங்களா, அவங்க வந்து அசைன்மெண்ட் கொடுத்துருக்காங்க போல இருக்கு. ஃபுல் அண்ட் ஃபுல் புக்கும் கையுமா தான் அலைஞ்சிக்கிட்டு இருக்காங்க. அதனால் அவங்கெல்லாம் நம்ம டிஸ்டர்ப் பண்ணக்கூடாது. அது மட்டும் இல்லாமல் பெரிய பசங்களாயிட்டாங்களா, வீடியோக்குள்ளெல்லாம் வர்றதுக்கு வந்து வெக்கப்படுறாங்க. சின்ன பிள்ளையா வந்து உட்காருங்க இதை செய்யுங்கன்னு சொல்கிறதுக்கு ஆனால் வெக்கப்பட்டுக்கிட்டு வரமாட்டேங்குது காவியா. அங்கே பாருங்க, அங்க அங்கே பாருங்க, ஆ அழகா கட்டுதுங்க.
ஆ
அரைக்கிறத பொறுத்து தான் இருக்குது.
ஆ
அம்மா, என்ன ஒரு ஐடியா,
மையாக அரைக்கணும்.
ஆ ஆ
மையா அரைக்கணும் தானே? அந்த சட்னி அரைக்கணும், அதை மட்டும் கொடுத்தனா அப்படியே மையா அரைக்கும்.
அதில் தான் அரைக்க போகிறேன்.
ஆ
ஆமாம், அதில் தான் உனக்கு சட்னி அரைச்சி தருவேன், பேப்பர் சட்னி.
சி சி
இல்லை, நம்ம வந்து கொடக்கல்ல தான் இப்போ அரைக்க போகிறோம். எங்கள் அம்மா வந்து இன்னொரு மெத்தடு வந்து செய்வாங்க. அதாவது வந்து நம்ம இந்த மாதிரி சொர சொரப்பாக சிமெண்ட்டு கல் இருக்குல்ல, இந்த மாதிரி தரெல்லாம் இருக்குல்ல, இதில் வந்து அந்த பேப்பர் ஊற வச்ச பேப்பரை போட்டு நல்லா தேய் தேய்ன்னு தேய்ச்சா அது நல்லா குழஞ்சி போயிடும்.
அதை போட்டு தேய்ப்பாங்க.
அந்த அளவுக்குலாம் நம்மளுக்கு பொறுமை இல்லை போட்டு தேய்க்கிறதுக்கு. தேய்ச்சி பார்ப்போம் வருதான்னு. அப்படி நல்லா குழ குழப்பாக வந்துச்சுன்னா, இருந்தாலும் நம்ம வெந்தயத்தை வந்து அரைச்சி தானே ஆகணும்.
அதில் போட்டு தேய்ச்சாலும்
அதனால ஏன் இதில் பாதி அதில் பாதின்னு எல்லாத்தையும் ஒரே இதில் போட்டு
எதுக்கு
வெந்தயத்தை மிக்சியில்
அரைச்சிரும்.
வெந்தயம்
அரைச்சிரு,
ஆ
போடுறீங்க?
மிக்சியில் அரைச்சிரு,
வெந்தயத்தையா? சரி ஓகே, வெந்தயத்தை வந்து மிக்சியில் அரைச்சிப்போம்.
எதுக்கும்மா வெந்தயம் போடுறீங்க?
ஏன்னா அதுதான் கொஞ்சம் இதாக இருக்கும்.
நைஸாக வரும்.
ம் அடுப்பில் வச்சிடலாம். மண்ணெண்ணெய் மிச்சம். எங்கே மண்ணெண்ணெய் இல்லாமல் வெறும் சூடத்தையே பற்ற வச்சுட்டு கிடக்குறேன். அவ்வளோதான். இது வந்து ஒரு அஞ்சு நோட்டு இருக்குமாங்க. அஞ்சு நோட்டு பேப்பர் எல்லாத்தையும் கிழிச்சதுல இந்த குட்டி அன்னமுடியால் ஒன்றரை கிலோ இருக்கும் இந்த வெயிட்டு.
ஒரு ஒன்றரை ஒன்றரை கிலோ இருக்கும்.
இது அப்படியே நம்ம என்ன பண்ணுறோம், தண்ணி பிடிச்சி நிறக்க நிறக்க வச்சு அப்படியே ஊற வச்சிடுறோம். வாங்க இங்கே பாருங்க,
நல்லா இது பண்ணி விடு.
அவ்வளோதான். இது அப்படியே நல்லா ஊறட்டும். அடுத்தது வந்து நம்ம வெந்தயம் அரைக்கிறதுக்கான வேலை. வந்து கிச்சன் நிறைய பேர் வந்து நல்ல விசாலமாக இருக்கு உங்கள் கிச்சன், நல்லா இருக்குது சிஸ்டர் அப்படின்னீங்க. அவங்க எல்லாருக்குமே ரொம்ப நன்றி. அது மட்டும் இல்லாமல் லைட்டு வந்து பகல் நேரத்தில் போடுறதே கிடையவே கிடையாது. கரண்ட்டு பில்லு எவ்வளோ தெரியுமா நான் மிச்சம் பண்ணுறேன். நல்ல வெளிச்சமாக இருக்கும். இந்த ஒரு அடுப்பு காற்று வந்து திறந்து வைக்க முடியாது, சமைக்கும் போது நல்லா காற்றடிக்குது. டோர்லாம் எதுவும் போடல, அப்படியே இருக்குது ஏதோ தட்டுமுட்டு சாமானோட. சரி ஓகே, இப்போ வந்து அந்த பேப்பர்லாம் ஊறிக்கிட்டு இருக்கா. அடுத்தது இங்கே பாருங்க, நைட்டு ஊற வச்சது நல்லா. இந்த தண்ணிலாம் கீழே ஊற்ற வேணாம், நம்ம அப்படியே போட்டு அரைச்சி அதை செய்கிறது தானே, சாப்பிட்றதுக்கு இல்லை. அதனால் நல்லா ஊறி இருக்குது. இதை அப்படியே சேர்த்து போட்டு அரைச்சிட வேண்டியதுதான். இந்த மாதிரி கொஞ்சம் நான் ஊற வச்ச வெந்தயத்துக்கு வந்து இந்த அளவுக்கு ஜார் எடுத்தால் தான் கொஞ்சம் ஃப்ரீயாக அரையும், இல்லைன்னா எல்லா இடமும் தெளிச்சிரும். இது அப்படியே இந்த தண்ணி கொஞ்சம் தான் இருக்குது, அப்படியே ஊற்றிப்போம். வேணாம், கொஞ்சம் குறைச்சிப்போம். அது வேறு தெளிச்சிச்சுன்னா என்ன பண்ணுறது, கொஞ்சம் கொஞ்சமாக குறைச்சி அரைச்சிப்போம். மணி நல்ல வெயில். இதில் தண்ணிலாம் படக்கூடாது, காக்கா எதுவும் உட்காரக்கூடாதுன்னு அன்னக்குடியை போட்டு மூடி வச்சுருக்கோம். ஆனால் அப்படியுமே பேஞ்ச மழைக்கு தண்ணி நிற்கிது. குடிமா ஸ்டூல் எடுத்துருவாடா. நான் வந்து இதில் போட்டு அரைச்சி க்ளீன் பண்ணுறதுக்கு அரிசி ஊற வச்சுருக்கேன். இப்போ நம்ம இந்த பேப்பர் அரைக்கிறோம்ல, அரைச்சி முடித்து சுத்தமாக கழுவிட்டு திருப்பி அந்த அரிசி வேஸ்ட்டான அரிசி அதை போட்டு அரைச்சி அள்ளி கரைச்சி ஊற்றிடலாம். அப்போ நல்லா க்ளீன் ஆகிடும். அதனால் நீ சமைக்கிறதுக்கு அரைக்கிற இடத்துல பேப்பர் அரைக்கிறோமா அப்படின்னு சொல்லாதீங்க. அரிசியை போட்டு அரைச்சா நல்லா க்ளீன் ஆகிடும். தண்ணியை நல்லா இப்படி எடுக்கும் போது வடிகட்டிட்டு அதுக்கப்புறம் லைட்டாக பிச்சு போட்டுக்கோங்க. ரொம்ப ரிஸ்க்கான வேலையாக இருக்குமோ? வாய்ப்பு இல்லை. இது வந்து வேஸ்ட்டுன்னு நினைக்கிறேன் அரைக்கிறது. இதில் வந்து நம்ம வேறு மெத்தட் பண்ணணும். குடகல்ல போட்டு ஆட்டி பார்த்தேன், அது ஒன்றும் சரிப்பட்டு வராது. இப்போதைக்கு நடக்கிற வேலையே இல்லை. இதில் கொஞ்சோண்டு அள்ளி போட்டு இப்படி இப்படி தேய்ச்சி பார்த்தா நல்லா சூப்பராகவே நல்லா மைய வருது. அதனால் இதுலேயே நான் ஃபுல்லாக தேய்க்க போகிறேன். தரையும் கொஞ்சம் சொர சொரப்பாக தானே இருக்குது, அதனால் இதுலேயே தேய்ச்சிரும். ஏன் வேஸ்ட்டாக அதுலேயே இதுலேயே போட்டு இது பண்ணிக்கிட்டு நம்ம கொஞ்சம் கொஞ்சமாக இப்படி பேப்பரை எடுத்துக்கிட்டு நல்லா சுருட்டி சுருட்டி இப்படி சமக்கு சமக்குன்னு தேய்க்கும் போது சூப்பராக இருக்குது. இது நம்ம இப்போ கொஞ்சம் ஓரளவு தேய்ச்சிட்டு அதுக்கப்புறம் எல்லாத்தையும் சேர்த்து சேர்த்து ஒரு தடவை நல்லா நம்ம கை பொறுக்க தேய்ச்சோன்னா கரெக்டாக வந்துடும். இது இன்னமுமே கொஞ்சம் ஊறணும்.
ஏன்னா கையெல்லாம் குறக்களி வாங்குற மாதிரி இருக்கு. கொஞ்சம் கஷ்டமான டாஸ்காக இருக்கும் போல இருக்கு.
ஆஹா, இதை நல்லா
இதே பேப்பரு நல்லா ஊறணும்.
முன்னாடியே ஊற வச்சிருந்தா இதாயிரும்.
நம்ம ஒரு ஒரு மணி நேரம் கூட ஆகல ஊற வச்சு, அவசரப்பட்டுட்டேன்.
பிசையணும் கையை வச்சு அப்பப்போ.
இது இது நல்லா ஊறி இருக்குங்க.
ஆ, கையை ஒரு பிசைஞ்சிட்டு இருந்தா ஊறாம என்ன பண்ணும்?
கையெல்லாம் அப்படியே குறக்களி வாங்குற மாதிரி இருக்கு. குறக்களினா அப்படி இழுத்துக்கும்ல, அந்த மாதிரி சிந்தி விரல் ஏதோ ஒன்று பண்ணுது, என்னன்னு தெரில. நல்லா ஜெல்லி மாதிரி இருக்கு, பேப்பர் மாதிரி தெரில, ஜெல்லி மாதிரி இருக்கு.
ப்ளூ கலர்லாம் அப்படி ஆயிட்டு பத்தியா இல்லையா?
ஆ அந்த பேனாலாம் கை உண்மையாக தேஞ்சிடுச்சு, பாதி ரேகை காணாம போயிடும் போல இருக்கு. இது வந்து இந்த மாதிரிலாம் நீங்கள் மாங்கு மாங்குடின்லாம் போட்டு தேய்க்க வேணாம்.
நல்லா பிசைஞ்சிட்டு
மிக்சியில் உங்களுக்கு கொஞ்சம் அருகருப்பாக இல்லை பரவாயில்ல அப்படின்னா மிக்சிலே போட்டு அரைச்சிக்கோங்க. அதுதான் இப்படிலாம் தேய்ச்சா ஸ்ட்ரென்த்து ஃபுல்லாக போயிடும். அதனால் இது போதும் ஓரளவு. ஓரளவு இல்லாத பாருங்க,
கிரைண்டரில் கூட அரைக்கலாம் இல்லையா? கிரைண்டரில் அரைச்சிடலாம். ஏன்?
தெரில என்னன்னு அவங்கவுங்க விருப்பம், எப்படி நம்மளுக்கு ஈஸியாக இருக்குமோ அப்படி அரைச்சிக்கலாம். இது வந்து இப்போ நான் இந்த அளவுக்கு தான் நான் வெந்தயம் ஊற வச்சேன். ஆனால் நான் ஒரு ஆர்வ கோளாறு அரைக்கிறதுக்கு என்ன பண்ணேன், பேப்பர் வந்து அதிகமாக கிழிச்சதால் இங்கே பாருங்க, இந்த அளவுக்கு பேப்பர் வந்து அப்படியே எடுத்து வச்சாச்சு. இதை மட்டும் இப்போ செஞ்சுக்கலாம் அப்படின்னு. ஏன்னா வெந்தயம் வந்து ஒரு நாள் நைட்டு ஃபுல்லாக ஊறணும். இது வந்து நாளைக்கு வரைக்கும் அப்படியே இருக்கட்டும். வெந்தயமும் ஊறினோன்னா சேர்த்து போட்டு இன்னும் கொஞ்சம் செஞ்சுக்கலாம். ஆனால் அதை அப்படியே ஓரமாக தூக்கி வச்சுட்டோம். இந்த பக்கம் வந்து இப்போ நம்ம அரைச்சி வச்சுருக்கோம்ல, அதை மட்டும் இதில் மிக்ஸ் பண்ணி நம்ம செய்ய ஆரம்பிச்சிடலாம். அவ்வளோதான். இதை அள்ளி அப்படியே இது கூட போட வேண்டியதான். இந்த வெந்தயம் இந்த பேப்பர் அவ்வளோதான். இதையே வந்து நம்ம முறம் அந்த கூடை கோழிலாம் வைப்பாங்கள்ல, அதை வந்து அப்படியே மொழுகி வச்சிடலாம். அப்படி தான் மொழுகுவாங்க. இந்த மாதிரி மொழுகுனா அப்படியே நல்லா இருக்கும், வழவழன்னு சொர சொரன்னு இல்லாமல் நல்லாயிருக்கும். அப்படியே நம்ம மொழுகி வச்சுக்கலாம். குண்டா சட்டி எல்லாத்தையும் தூக்கிட்டு வந்தாச்சு.
இங்க பாருங்க.
வந்து கொஞ்சம் துணி தேவை. ஏன்னா வந்து குண்டா மேலே அப்படியே அப்படின்னோன்னு வச்சுக்கோங்களேன், அதை எடுக்க முடியாது. நம்ம பேத்து பத்த பத்தையாக தான் எடுக்கிற மாதிரி இருக்கும். இந்த மாதிரி கிளாத்தை போட்டு அதுக்கு மேலே நம்ம வெந்தயம் அந்த
என்ன இன்னைக்கு ரொம்ப ஜாம் ஆகுது?
அது பேர் என்ன, அதுக்கு மேலே இந்த பேப்பரை வச்சு இது பண்ணோன்னா சூப்பராக அந்த துணியை மட்டும் எடுத்துலாம். இதுக்கு பதிலாக நீங்கள் அந்த கவர் இருக்குல்ல, அதையுமே போட்டுக்கலாம். எது ஈஸியாக இருக்குமோ அதை போட்டுக்கலாம். அதுக்கு ஃபஸ்ட்டு இதை நல்லா கழுவிப்போம். கொஞ்சம் கலர் கலராக செய்யலான் இருக்கேன். நம்மள்ட்ட இருக்கிற பெயிண்ட்டை வச்சு கொஞ்சம் கொஞ்சமாக அள்ளி போட்டு மிக்ஸ் பண்ணி நம்ம தடவிடும். இப்போ வந்து ஃபஸ்ட்டு நம்ம மங்களகரமாக மஞ்சள்ல ஆரம்பிக்கிறோம்.
என்ன மஞ்சள் பிடுங்கிட்டு ஒன்றுமே இல்லை. இங்கே மஞ்சள் கலர் வராது போல இருக்கே. மஞ்சள் கலர் இல்லாத காரணத்தால் அதுக்கு அக்காவாகி ஆரஞ்சை எடுத்துக்க போகிறேன். ஏன்னா இந்த பாருங்க கலர் தெரியவே இல்லை, ப்ளூ தான் அதிகமாக இருக்கும் போல். இது கண்டிப்பாக பசங்க கூட சேர்ந்துக்கிட்டு இதெல்லாம் செய்யும்போது கொஞ்சம் ஆர்வமாக இருக்கும். அவங்களும் ஏதாவது ஆக்டிவிட்டி பண்ண மாதிரி இருக்கும், நம்மளும் ஏதோ ஒன்று சொல்லி கொடுத்தா மாதிரி இருக்கும். ஆனால் இதை வந்து தூக்கி செஞ்சதுக்கப்புறம் தூக்கி அடுப்பில் வச்சு நான் கூட்டாஞ்சோறு ஆக்க போகிறோமான்னு சொன்னால் அதெல்லாம் ஒத்துக்கப்பட மாட்டாது. ஏன்னா வந்து பற்றிக்கிட்டு எரிஞ்சிரும்.
கருகி அடுப்பு நல்லா எரியும்.
அதுக்கப்புறம் நம்ம சாம்பலை தான் அள்ளி பூசிக்கிற மாதிரி இருக்கும். அவ்வளோதான், போதில்லைங்க.
துணி.
அதை என்ன பண்ணணும், இப்படி கவுத்து போடணும். இந்த குண்டா வந்து தெரியாத அளவுக்கு இருக்கணும். எங்கே இப்போ தெரியும் போல இருக்கே,
கரெக்டாக இருக்கும்.
கரெக்டாக இருக்குல்ல? இப்போ இதை என்ன பண்ண போகிறோன்னா அப்படியே கவுத்து போட்டுக்கிட்டு இதை எடுத்து அள்ளி போட்டு தட்ட வேண்டியதுதான். எங்கே போயிருந்தீங்க பேப்பர் கிழிக்கும் போதெல்லாம்?
கோச்சிக்கிட்டு போயிட்டாரு.
என்ன இது?
ரொம்ப நம்ம மெல்லிசாக வைக்கக்கூடாது, கொஞ்சம் தடிமனாக இருந்தால் தான் அது இதாக இருக்கும்.
மண்டை ஓடு மாரி இருக்கு இல்லைக்கா.
<laughs> மண் சட்டி, ஆமாங்க மண் சட்டி மாதிரி தான் இருக்குது.
சட்டி மண் சட்டி மண் மண் சட்டி செய்கிற மாதிரி இருக்கு.
இந்த கலருக்கும் சட்டிக்கும் அப்படி தான் இருக்குது. இது வந்து ஆனால் என்ன, நான் வச்ச குண்டான் ஒரு சைஸு, இது ஒரு சைஸாக இருக்குது. ஒரு பக்கம் லொடுக்கு பாண்டி மாதிரி, இந்த பக்கம் அப்படி இப்படி ஒடுக்கு விழுந்திருக்குல்ல, அதுதான் குண்டானோட மாடல். இந்த பக்கம் ஆனால் வீங்கி போயிருக்கு. அப்படியே இருக்கட்டும், நம்ம காஞ்சதுக்கப்புறம் ஒரு மொழுகு மொழுகிக்கலாம். இது வந்து கீழே வந்து நம்ம இன்னும் சரியாக ஃபினிஷ் பண்ண முடியாது, அப்படியே வச்சுட்டு நம்ம காஞ்சதுக்கப்புறம் கொஞ்சம் எடுத்துக்கலாம். எப்படி எப்படின்னு தான் தெரில. ஆமாம் ஆமாம் ஆமாம்.
ஏய்
ஐயோ இல்லை இல்லை, ஒன்றும் பிரச்சனை இல்லை. நம்ம குண்டான் செய்யறது பெருசு இல்லை, நிற்குமா? இங்கே கொஞ்சம் மட்டைப்படுத்தி விட்டாதான் நிற்கும், இல்லைன்னா நிற்காது. குண்டான் வா இது எங்கே இருக்குன்னே தெரில.
போதும்.
குத்து மதிப்பாக இப்படி தடவுறேன், அவ்வளோதான். ஏன்னா இந்த பேப்பர் எடுத்துரும். ம் ஏன்னா கீழே வச்சா நிற்கணும்ல. ஏம்மா உனக்கு வேலை வெட்டியே இருக்காதா? இதெல்லாம் சின்ன புள்ள மாதிரி செஞ்சுக்கிட்டு கிடக்குற. இதெல்லாம் ஒரு ஜாலி தான். நம்மளும் வயசு ஆக ஆக பெரிய மனுஷன் நினச்சக்கூடாது, சின்ன பிள்ளைத்தனமாகவே இருந்தால் தான் லைஃப்பை என்ஜாய் பண்ண முடியும். அவ்வளோதான், ப்ளூ கலர் சட்டி ரெடி. அது வந்து துணியில் உள்ளது, அது பரவாயில்ல.
அந்த டப்பா வந்து வச்சு நான் ஏதாச்சும் தட்டு.
வாயால் நல்லா. அவ்வளோதான், நம்மள்ட்ட இருக்கு மாவு, அதாவது இந்த கலவை இவ்வளோ தான். இதில் வந்து ஃபைனலாக வந்து பச்சையின் பச்சையாக சேர்க்க போகிறேன். அவ்வளோதான், நல்ல ஒரு சாணியின் நிறம் வந்த உடனே நம்ம ஏற்கனவே வந்து குண்டா சைஸுக்கு செஞ்சோமா, இது வந்து கேக் பேன், அதில் வந்து நாங்கள் இந்த கட்டுக்கம்பிலாம் வச்சு கட்டிட்டோம். போன தடவை மூளை இல்லாத முட்டாள் மாதிரி அப்படியே தொங்க விட்டு செஞ்சுட்டோன்னா, இப்போ வந்து இந்த கட்டுக்கம்பிலாம் வச்சு கட்டிட்டு அதுக்கப்புறம் இப்படி செஞ்சாச்சு. அதுக்கப்புறமா செவுத்துலலாம் சாணி அடிக்கிற மாதிரி பச்சை.
அது வந்து எவ்வளோ வலிக்கலாம் தெரியுமா?
ஏங்க இது வந்து கேக் பேன் மாதிரி வராது, திருவோடு யாசகம் எடுப்பாங்கல்ல திருவோடு, அந்த மாதிரி இருக்கு. உண்மையாக இந்த பச்சை கலர் தான் எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு. இங்கே பாருங்களேன், நல்ல ஒரு அது ஒரு பச்சை, அழகான பச்சை, நல்லா இருக்கு.
வை கீழே. அது இப்போ திரும்பி கீழே போட்டுறாத.
அவ்வளோதான். ஏங்க இந்த மாதிரி வைக்கும் போதே சொன்னேன், அதில் உட்காந்துட்டு போகிறேன். இது வைக்கிறது தான் பெரிய ஒரு விஷயமா இருக்கு. அவ்வளோதான், மூணு செஞ்சிட்டோம் வெற்றிகரமாக. மூணுக்கு தான் மாவு இருந்துச்சு. ஏன்னா நம்ம கொஞ்சம் பெரிய பெரிய குண்டானா செஞ்சிட்டோமா, அதனால் மூணு தான் செய்ய முடிஞ்சிச்சு. இன்னும் பாக்கி இருக்குல்ல, அதில் வந்து வேணால் கொஞ்சம் ஏதாவது அதுக்கு வந்து குட்டி குட்டியாலாம் செஞ்சால் நம்ம வீட்டில் குட்டி பசங்களாம் இல்லை, ஒரு அஞ்சு வயசு ஆறு வயசு அந்த மாதிரி பசங்க இருந்ததுங்கன்னா ஜாலியாக விளையாடுவாங்க. அந்த மாதிரி பசங்க இல்லையா, அதனால் கொஞ்சம் பெருசு பெருசாக செஞ்சால் ஏதாவது யூஸ் பண்ணிக்கலாம். இந்த ஒரு வேர்க்கடலை கடலை கொட்டி வச்சுக்கிறது, அந்த மாதிரி ஒரு ஸ்நாக்ஸ் வச்சுக்கிற மாதிரி செஞ்சால் நம்மளுக்கு நல்லாயிருக்கும். இது மூணு இப்போதைக்கு ஊறட்டும். அதை ஊறுதில்ல, அது சாரி, இது இப்போதைக்கு இதெல்லாம் காயிட்டும்.
ஊட்டுமா?
இதோட கண்டினியூஷனை வந்து அந்த குண்டாலும் நாங்கள் செஞ்சதுக்கப்புறம் காஞ்சி எடுக்கும் போது பார்க்கலாம். அதுக்கு வெய்ய அடிக்கணும்.
இது இதாகுமா காயுமா?
முக்கி திணறி செஞ்சு எல்லாத்தையும் ஓரளவு ஃபுல்லாகவே ஃபினிஷ் பண்ணிட்டோம். மூணு நாளாக நாங்களும் காய வச்சுக்கிட்டு இருக்கோம். அது காஞ்ச படவே இல்லை. ஒன்று ரெண்டு ஒரு நாலு இது இப்போ ஓப்பன் பண்ணலான்னு நினைக்கிறேன். ஏன்னா இதுக்கு மேலே நாங்கள் போடலாம், வெயிட் பண்ணி ஓப்பன் பண்ணுறதை காட்டலாம் அப்படின்னா அடுத்த வருஷம் தான் நாங்கள் காட்ட வேண்டியதாக இருக்கும். அதனால் காஞ்சது வரைக்கும் எடுக்கிறோம். மா வானம் வந்து ஒரு மூணு நாளாகவே வெயில் அடிக்குது, மழை பெய்யுது, வெயில் அடிக்குது, மழை பெய்யுது, இப்படியே தான் மாற்றி மாற்றி டான்ஸ் ஆடிக்கிட்டு இருக்கு. இப்போ வந்து காஞ்சதெல்லாம் ஓப்பன் பண்ணிடலாம். ஆனால் ஓரளவு எல்லாமே காஞ்சிருச்சு. அந்த ஈர காற்றுல வந்து அது கொஞ்சம் கொஞ்சம் அப்படியே காயிறது நமத்து போய்கிட்டு இருக்கு. இது என்னன்னே தெரியல. இது ஒன்று செஞ்சிட்டோம். சரி, எதுக்கும் ஒரு ஆ செம்படம் செம் செம்படம்னா அப்படி நீட்டாக பாக்ஸ் மாதிரி இருக்கும்ல சில்வரில், அதில் வந்து செஞ்சிட்டோம்.
செம்படம் செம்படம்.
சரி, இதை செஞ்சு முடிச்சுட்டு கொஞ்சோண்டு இது மீந்துச்சா, இது என்ன பண்ணோம் நாங்கள் தட்டை பிளேட்டை எடுத்து அதில் கவுத்து வச்சிட்டோம். அதுக்கப்புறம் தான் பார்க்குறோம் இது ரெண்டும் சேம் கலராக பண்ணியிருக்கோமே, அப்போ வந்து இதுக்கு வந்து மூடியாக வச்சுக்கலாம் அப்படின்னு எங்களுக்கு டிங்குன்னு ஒரு மணி அடிச்சிருச்சு. அப்புறம் வந்து இது இது இப்போ நீங்கள் இது மூணு தான் பார்த்துருப்பீங்க ஃபஸ்ட் டே. அடுத்த நாள் வந்து ரெண்டாவது நாள் காலையிலே இதில் இந்த பொழப்பாக போயிடுச்சு எங்களுக்கு இதெல்லாம் செய்கிறதுக்கு. இப்போ இதெல்லாம் ஓப்பன் பண்ணி எப்படி இருக்குது அப்படின்ட்டு உங்கள்கிட்ட காட்டுறேன். ஃபஸ்ட் நாள் வந்து நான் போட்டு மாங்கடி மாங்கடின்னு தேய்ச்சி அரைச்சேன்னா அதை வந்து தண்ணி புழியாமல் அப்படியே சொத சொதனே நல்லா மிக்ஸ் பண்ணி போட்டதுனால அந்த ரொம்ப சாஃப்டாக இருக்குது பாருங்க அது மூணும். அது வந்து தண்ணியை புழியவே இல்லை, அப்படியே போட்டு நாங்கள் இது பண்ணிட்டோம். அடுத்த நாள் தான் எங்கள் மூளையில் பிரதிபலிச்சது, நம்ம தண்ணியை புழிஞ்சிட்டு செஞ்சால் சீக்கிரம் காஞ்சிரும் அப்படின்ட்டு தண்ணியை புழிஞ்சிட்டு செஞ்சோம். இதெல்லாம் வந்து ஓரளவு நல்லாவே காஞ்சிருச்சு. கொஞ்சம் அப்படியே ரஃப்பாக இருக்குது பாருங்க. என்னென்னத்தெல்லாம் வச்சு பேக் பண்ணியிருக்கோம். கொஞ்சம் பயம்பத்திரமா எடுக்கணும், அப்போ தான் நம்மளுக்கு வரும். நம்ம மேலே பொறுமையாக ரிமூவ் பண்ணிட்டாலே ஆமாம் ஆமாம் அவ்வளோதான், குண்டா வந்துருச்சு பாருங்க. அதுக்கப்புறம் இந்த துணியை பொறுமையாக எடுத்துடணும். இந்த துணியெல்லாம் இதுக்கப்புறம் யூஸ்லாம் கிடையாது, அப்படியே தூக்கி போட வேண்டியதுதான். ம் அப்புறம் இங்கேயே வந்து ஒரு அப்படியே தின்னா தெரியுதா அதில்? ஆனால் அது ஓட்டை கிடையாது, அப்படியே மெல்லிசாக இருக்குது அந்த பேப்பர் மட்டும். அதெல்லாம் நம்ம வந்து இந்த மேலெல்லாம் ரொம்ப அப்படியே கரடு முரடாக இருக்குது பாருங்கள். இதெல்லாம் நம்ம அழகாக மொழுவணும். மொழுவுனா நம்மளுக்கு அழகான ஒரு கொட்டாப்பட்டி சூப்பராக ரெடி ஆகிடும். இதெல்லாம் நம்ம பூ பறித்து சாமி மடத்தில் வச்சுக்கிறது அந்த மாதிரிலாம் செஞ்சால் ரொம்ப அழகாக இருக்கும். பெயிண்டிங்லாம் பண்ணி இது மேலேயே நான் இந்த மாதிரி கலர் பண்ணியிருக்கேன்னா நீங்கள் பெயிண்ட்டை வாங்கி அடித்து அழகாக பொம்மை ஸ்மைலி அந்த மாதிரிலாம் வரைஞ்சி வச்சிங்கன்னா சூப்பராக இருக்கும். இது ஏன்னா ஈரமாக தான் இருக்குது. சின்னதெல்லாம் ஓரளவுக்கு காஞ்சிருச்சு, பெருசு வந்து கொஞ்சம் ஈரமாக தான் இருக்குது. வெயில் நம்மளுக்கு இல்லைல்ல, அதனால் இது கொஞ்சம் எடுத்துடலாம். ஏன் இது காஞ்சோன்னா அடுத்த வருஷமே எடுத்துக்கும், ஏன்னா அது சரியாக வராது. இது பாருங்க பொழந்து பொழந்துக்கிட்டு போகுது. இது ஏன் ரிஸ்க் எடுத்துக்கிட்டு இவ்வளோ கஷ்டப்பட்டு செஞ்சு ஏன் ரொம்ப ரிஸ்க் எடுத்துக்கிட்டு. அவ்வளோதான். இது வந்து காயிட்டு இந்த துணியெல்லாம் இது உள்ளேயே போட்டு பாருங்க, இந்த பக்கம்லாம் அப்படியே இதாகிட்டு போகுது. இந்த சின்னதாக இருக்கும்போது காஞ்சிடுச்சு, இது பெருசு என்ன காயலை, அப்படியே இருக்கட்டும். அழகா இருக்கா? இதுக்கான மூடி இது. இதில் வந்து நீங்கள் அந்த ஆர்டிஃபிஷியல் ஃப்ளவர்லாம் இருக்குல்ல, அதெல்லாம் போட்டு நம்ம ஹாலில் வச்சா அதெல்லாம் வந்து அழகாக இருக்கும். இதில் பெயிண்டிங்லாம் பண்ணி சூப்பராக வச்சிங்கன்னா அழகாக இருக்கும் பார்க்கறதுக்கு. இதில் வந்து அப்படியே காய வச்சுட்டு மிச்சரு அந்த மாதிரி ஸ்நாக்ஸ்லாம் போட்டு கூட இப்படி மூடி வச்சுக்கலாம். என்னுடைய கணிப்பு, ஏன்னா நான் அப்படி தான் இதை யூஸ் பண்ண போகிறேன். இதெல்லாம் வந்து இப்போதைக்கு கொஞ்சம் இதாக இருக்குது. எல்லாம் ஃபுல்லாக ஃபினிஷ் பண்ணி திரும்பியும் வெந்தயம் வச்சு அழகாக மொழுவி நல்லா பல்குண்டு மாதிரி மொழு மொழுன்னு வச்சுருந்தா நம்மளுக்கு சூப்பராக இருக்கும். கண்டிப்பாக வந்து நீங்கள் ஆனால் சித்திரை மாதம், அதான் மே மாதம் நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள், சூப்பராக வரும். பசங்களுக்கும் ஏதோ ஒன்று. இதெல்லாம் வந்து பழைய காலத்து மெத்தடு, இந்த மாதிரிலாம் செஞ்சு வச்சுருக்கிறது. கண்டிப்பாக நீங்களும் ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு கமெண்ட்டில் சொல்லுங்கள். ஆனால் இப்போ மட்டும் ட்ரை பண்ணிடாதீங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், மீண்டும் அடுத்த ஒரு சூப்பரான விளாகில் பார்க்கலாம். டாட்டா.